அதான் பசங்களுக்கு கொஞ்சம் அப்பாட்ட கொடுக்கணும். நீங்கள் தான் வேலை பார்த்து ஏன் கொடுக்கணும், அவர் கொடுக்கணும் சொன்னால் அவராக போட்டு போயிடுவார். பாம்பு இதில் வந்து சொல்லி நல்லா சூப்பர் துவைச்சி அலசி போட்டு நான் போட்டு போயிடுவார். போட்டால் ஒரு பொட்டு கழுவி நான் இது இதாகுமா போட்டு நினையாது. அவர் வாட்டு போயிடுவார். நான் அம்மா இருக்கு துவைச்சி போட சொல்லுவேன். இதை போட்டு அம்மா போட்டு போட்டு மோட்டரில் போட்டு அடுக்கி நல்ல வெயில காய வச்சிட்டோம்னா இதை போட்டுக்கலாம். செய்யக்கூடிய வந்து போட்டுக்கலாம். தேவைப்படும்ல ஆறு மணி கல்யாணம் பண்ணாங்க கொண்டு போய் அம்மாட்ட கொடுத்துருவோம். எவ்வளோ எவ்வளோ இதில் ஒன்று அதனால் எவ்வளோ வலிமையாக இருக்குது. இந்த பாஸ் பாஸ் இருக்கு.
சரி, சீனி இல்லாமல் சீனி இல்லாமல் சீனி இல்லாமல் என்ன மனசு?
எனக்கு
சீனி தான் போடணுமா? சீனி இல்லாமா?
எனக்கு வேணாம்.
சீனியோட இந்தா இங்கே ஆமாம். இங்கே நீங்கள் நிற்கிறீங்க, வாங்க. இங்கே வந்து நீங்கள் நிற்கிறீங்க, வாங்க. நீங்கள் இல்லை நிற்கிறீங்க. ஸோ பாருங்க நேயர்களே, அஞ்சு ரூபா, இது அஞ்சு ரூபா. ஆமாம், இது அதை நான் அது போட்ட வந்துச்சா?
இரண்டு வாங்க, வணக்கம். லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணுங்க.
இது மட்டும் விட்டுட்டு இங்கே நான் இப்படி மட்டுமா?
அக்கா டீ சாப்பிட்டீங்களா? ம், சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? லைவில் இருக்கவங்க லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
அம்மா, இதை கட் பண்ணு. ம்.
மாலை வணக்கம்.
சரக்கு வைக்கிட்டான் தப்பு இல்லை, அதான் அவங்க
வாங்க அப்பா
நம்மளை அப்படி
சொந்த
வாங்க.
செய்வோமாடா?
வணக்கம்.
அவன் சொந்த காசு இல்லைப்பா.
வாங்கம்மா வாங்க.
ஓத்தால இதோட ஸ்டாண்டை ஊற்றி வைப்பாள் எல்லாத்தையும் வெளியே இறங்கி வியாபாரம் பண்ணுற
வணக்கம். எப்படிம்மா
ஆ
மாதிரி
இருக்கீங்க?
அடிக்கலாம், ஸ்ட்ராங் அடிக்கலாம், ஸ்ட்ராங் அடிக்கலாம்.
இல்லை. இப்படி தலையா தலையாட்டுற நீ ஓடுற இப்படி அடித்து அப்படியே அடித்து கடையை பூட்டு அப்படி இந்த இதெல்லாம் வெளியே தூக்கணும்.
ம்
நல்லா
சரக்கு மட்டும்
போடலாம் போடலாம்,
இருக்கீங்களா?
உள்ளே வச்சுக்கணும்.
சாப்பிட்டீங்களா?
வைக்கலாம். ரேக் அடிச்சா போடலாம்.
பிள்ளைகள்லாம் எல்லாம்
இது சும்மா
ஆ
நல்லா பண்ணுறாங்களா?
வலை இருக்குல்ல, அந்த ஓட்ட ஓட்டையா வலை,
ஆ
ஆ எல்லாம் நல்லா
இந்த மெஸ்ஸு, அதை அடிச்சாலே
ஆ
இருக்காங்கம்மா.
போதும்.
நல்லா இருக்காங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
ஆ அப்படி சொல்லு.
இந்த நம்ம கோழி கிடக்குது, கோழி கடைக்குமா ரேக்கு,
அப்பா நல்லா இருக்காங்களா? எல்லாரும் நல்லா இருக்கோம்.
ஆ
அந்த வலையை அடிச்சா போதும். இப்போ
கடை தாம்மா ரொம்ப டைட்டாக ஓடுது.
அதில் ஒரு ஆங்கிலே.
எவ்வளோ ஒரு ரெண்டு ரூபா கொடுத்து அந்த அந்த ரெண்டு கட்டியை ஒரு இதை கட்டி விட்டுறணும். அதில் தண்ணி விழுகிற மாதிரி அப்படித்தான் இது இறக்குனா அவ்வளோ தெரியும் வேடிக்கை. அங்கே யாரும் போகாது. நாய்க்கர் சொன்னார், பூரா கீழே இறக்குனா அங்கே போகாது, ஆள் போகாது.
டீ காப்பி எல்லாம் சாப்பிட்டாச்சா?
ஆமாம், அங்கே போகாது, ஆள் போகாது.
லைக் போட்டேன். Thank you அம்மா, thank you, நன்றி.
இது அதாச்சுமே எதுத்தேரியா போகணும்.
ஆ
இங்கே மெக்கானிக்கு வண்டியை பூரா வருதுவே வருவேன்,
டீ காப்பி குடிச்சாச்சாம்மா? நீங்கள் டீ
கடைக்கு
இணலுக்கு வருவேன்.
குடிச்சிட்டிங்களா?
மட்டும் கடை கடைக்கு மட்டுமே ரெண்டு லட்ச ரூபா ஃபுல்லாக போட முடியுங்க.
ஆ
ஃபுல்லாக ரெண்டு லட்சம் போட்டுடணும். போட்டாலே அடிக்கலாம். அந்த அந்த ரெண்டு படம் அடிக்கலாம், அடிக்கலாம்.
தூக்கி எறிஞ்சிடலாம்.
அதெல்லாம் பெரிய.
அதில் அங்கே ஒரு கால் அங்கே ஒரு கால் ஊனி நல்லா கட்டி இந்த தண்ணி அதில் விழுகிற மாதிரி வைக்கணும்.
ஓகே அம்மா, பாய் அம்மா. இங்கே கொஞ்சம் வேலை வந்துச்சும்மா. சவுண்டு கேட்கக்கூடாதுந்தாம்மா, சவுண்டை கம்மி பண்ணிட்டேன்.
ஆ அந்த கிரில்ல,
சாரி அம்மா.
எதில்?
ஆ அந்த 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 கிரில்லு.
கிரீனில் விழுக தேவையில்லடா.
ஆ
ஆமாம், பைப்பு இந்த ஓசு பைப்பு அறுத்து போட்டோம்னா தண்ணி அந்த
ஆ அதை அடிச்சோம்னா ஆ
சவுண்டு கே இல்லையா?
பைப்பு வழியாக போகும்.
இப்போ சவுண்டு வரும் பாருங்க.
ஆ
லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணிடுங்க.
இப்போ இங்கேருந்து இங்கே இருந்து போகிறோம், அங்கே இருந்து லைட்டை ஒரு பெரிய இந்த லைட்டை டேப்பு மற்ற லைட்டை கட்டி விட்டீங்கன்னா அங்கே வர இங்கே தான் வந்து நிற்பேன் டபக்குன்னு. அங்கே எந்த ஸ்டாப் இருக்கும்?
ஹாய் வாங்க.
அங்கெல்லாம் நிற்க மாட்டேன்.
ஓகே பாய்
ஒரு லட்ச ரூபா போடணும்.
ஆமாம் பெரியப்பா.
பாய்.
இப்போ மிஷின் வந்து ஜெராக்ஸ் மிஷின் வந்துச்சா?
யாரு
அது அங்கே தான்
இருக்கட்டும், நம்ம ஆ
பதி பதினஞ்சு பதினஞ்சாயிரம் வந்துச்சு. செல்லு
உங்களுக்கு ஊர் எங்கே?
ராஜேஸ்வரி இருக்காது.
திண்டுக்கல் நாங்கள்.
அவங்க வந்து அவன் அவங்க வந்து இருக்கான். அதனால அவங்க பாதிக்க மாட்டேங்குது சாமி. இப்போ மாதம் பத்தாயிரம் கட்டுறாங்களா வேலையில், அதனால பாதிக்க மாட்டேங்குது.
உங்கள் ஊர் பொங்கல் எப்படி இருக்குது?
விஷயம் தான் அவங்களுக்கு நமக்கு வித்தியாசம் தான் இருக்கும். ஆ
டல்லாக தான் இருக்குது.
டீ
டீயா?
நல்லா இருக்கு.
எத்தனை டீ? ரெண்டு ரெண்டு போடா ஒட்டியா ரெண்டியா?
ஆ ரெண்டு டீ.
ரெண்டு
பொங்கல் மாதிரியே இல்லைண்ணா.
எனக்கு வாங்கி கொடுத்தா ஒரு நாள் கூட ஃபுல்லாக காலி சும்மா பண்ணுவேன்.
முதல்லாம் பொங்கல் மாதிரி நிறையா இருக்கும். ஆனால் இப்போ வந்து பொங்கல் மாதிரியே இல்லை.
ஆ
இது என்னண்ணே உங்களுக்கு?
சரி ரெண்டு ஆ
சில்லி
அதான் அதான் ஒரு ஒரு ரெண்டு ரெண்டு வாங்கி
எங்கே காணோம்?
இப்போ பூரா பக்தர் ஆகிட்டான், சா சாப்பிட மாட்ற.
வேறு வேறு எதாவது மாற்றி விடு.
அப்படி இல்லை, அப்புறம் போர்டை மாற்றுங்க.
சரி சரி அப்புறம் மாற்றி அப்புறம் அது
போட மறைச்சிக்கிறோங்கிறீங்களா?
அப்படின்னு
வந்தால் அப்புறம்
நான் லைக் பண்ணிட்டேன். ஓகே thank you.
அதுக்கப்புறம் போட்டுருவோம்.
அது அது வரைக்கும் ஏற்றி விடு. ஏற்றி விட்டு
நல்லா இந்த
அப்புறம்
காலையில் ரெண்டு மூணு சின்னம்மாட்டையும் பேச மாட்டேன்.
இல்லை இந்த இந்த வாரம் வாரம் பிரேக்கு
ம்
இல்லாட்டி அவளாக தான் சொல்லிட்டு
அது அதில் உட்காந்து உள்ளே சடக்குன்னு போயிடும்.
இல்லை இல்லை, பார்ட்டி மிஷினு
ஓ
ஆ அந்த பெட்டி வைக்கிறதுக்காக வச்சுருக்கேன்.
லைக் பண்ணிட்டேன். Thank you.
சரி
எங்கிட்டு வேலை?
லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
வேலை பட்டணம்பட்டி
ம்
சரி விடு.
இப்போ டெய்லி போயிடுறதா ஊருக்கு போயிடுறதா இல்லை எப்படி?
வாரத்துக்கு ஒரு வாட்டி.
மாதத்துக்கு ஒரு வாட்டி மேலூர்.
சரி வாங்கிக்கோ. பேச காசு ம்.
உங்கள் அப்பா அம்மா இங்கே இருக்காளா?
ம்.
ஆமாம்.
அவர் எங்கே இருக்காரு? உங்கள் சித்தப்பா எங்கே இருக்காரு?
தூக்கம் அப்படி அவன் ஒரு ஆள் நீ நீ போயிட்டு வா, கோயிலுக்கு போகும்போது போ, பார்த்து சாப்பிடு, போயிட்டு சாமி கும்பிடுப்பா, நல்லா இருக்கும் போ.
அவர் ஒரு நாள் எங்கே பேங்கில் பார்த்தேன் அவரை. அவரு அவங்க த- அவர் மகள்லாம் நத்தில் இருக்காரா? இங்கே லோக்கல்லையா?
அழகு.
நீ ஒன்றும் கொஞ்சம் சிரமமாக இருக்கு, நான் பார்த்துக்கிறீங்கன்னா ஒன்றா என்ன பார்த்துக்க, பிள்ளைகளை பார்த்துக்கிறப்ப நீ கூட்டிட்டு போ.
அலங்காநல்லூர். இது அலங்காமட்டி.
அவங்க வசதிக்கு வராமல்
லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணுங்க.
பாயாசம் சாப்பாடு ஃபுல்லாக கட்டுவோம்.
லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட்
நீ கட்டிட்டு எங்கே அங்கே தானா பட்டணத்துல
விறுவிறுன்னு இருக்கு.
பண்ணுங்க.
அதான் டீ குடிச்சா சரியாகுமா அப்படின்னு ஒரு யோசனை கேட்டேன்.
நம்ம சேனலுக்கு நம்ம மானிட்டேஷன் ஆகணும். அதுக்கு
தெரியாது
சாப்பாடு கூட்டி போட்டியா?
எல்லாரும் கொஞ்சம் ஆதரவு கொடுங்க.
தெரியாது.
அவர் ராசன் கூட்டி போனியா? அவர் இவர் சங்கரன் வந்தார்.
ஆ என்ன அந்த ஆளை சப்ஸ்டியூட்டுக்கு வச்சு
ஆமாம், சப்ஸ்டியூட்டுக்கு வச்சிருந்தேன். அவரு அவரு நல்லா நல்லா பார்க்கல.
ஐயா கடப்பாறை போறேன் வரமாட்டேனா.
அவங்க அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணாங்க எனக்கு, நாளைக்கு வரவா அப்படின்னு கேட்டாங்க. வேணாம் வேணாம், அந்த வெட்டிட்டாப்புல அப்படின்ட்டு நான்.
ஒரு மனுஷனை ஒரு நாள் பிரேக் எடுப்பேன்.
உங்களுக்கு அடுத்து நான் நீங்கள் உங்கள் வேலை முடிஞ்ச பிறகு எங்கே வேலைக்கு வரேன்னா அங்கே வேணாம், அவர் வந்தால் வெட்டிட்டாப்புல அப்படின்ட்டு வெட்டி உடனே இறக்கி விட்டீங்கல்ல, வேலை முடிச்சுட்டேன்.
ம். இறக்கி மூடிட்டேன்.
மூடி விட்டாலும் தண்ணி கிண்ணி மழை தண்ணி உள்ளே போகாத அளவுக்கு
அது வந்தானா போனானா இறக்கி விட்டு அது ஆட்டுக்கு பைப் லைனை பிடிச்சி விட்டு மோ ரூமை கட்டி விட நம்ம வேலை முடிஞ்சு.
இந்த ரூம் கட்டுற வேலை மட்டும்தான்.
ம்.
அதுக்கும் தோண்டிடல.
நூற்றம்பது கல் அதுக்கு தோண்டலை.
நூற்றி ஆ
நாங்கள் அஞ்சு மணிக்கு தான் வெளியேறிட்டோம்யா.
ஆ அஞ்சு மணி
பதினோரு பதினொன்று பன்னெண்டு மணிக்கு போய்
மழை பெஞ்சிருந்துச்சு. மழைக்கு பெரிய தந்துங்களா உட்காந்து இருந்துச்சுங்க.
கரெக்டாக மழை நிற்க மழை நிற்க மழை நிக்க. இல்லாட்டி அதை இன்னும் அம்மாத்துறேன்.
அதானே மண் நல்ல மண்ணாக தெரிஞ்சிருக்கு. அவர் வந்து
ஆஹா கீழே போகும்போது சரியான சல்லடை வச்ச களி,
என்ன
சன்ன சரள தானா?
சல்லடை வச்ச களி ரொம்ப மைசு நைஸான.
ஆ சரி, நீ வச்சுக்க.
இந்தா அவர் சங்கர் மட்டும் வந்தாருன்னா பாருங்க கிருட்டுன்னு ஏறி போயிருக்கேன். இல்லாட்டி பஸ்ஸில் தானே போவேன் நான்.
இப்போ அவருக்கு ஃபோன் பண்ணு.
ஃபோனு எடுக்க மாட்டேங்கிறாங்க.
ஏன்
ரெண்டாவது ரெண்டு டைம் இன்னைக்கு டீ இங்கே கிடைக்கல.
ம்
அதனால தலை கின்னுன்னு இருக்கான்னு நினைக்கிறேன்.
அந்த டீ ஏரியா டீ கடை இருக்குல்ல, அங்கே போய் கொடுங்க.
ம்.
டீ கடை இருக்குல்ல, பட்டணம்பட்டில் இருக்க.
இல்லை.
இருக்குது.
ஆ வாங்கிட்டு
நம்ம அங்கிட்டு போகணும். அங்கிட்டு உள்ளே போனால் மந்தையை விட்டு தாண்டி அங்கிட்டு போனோம்னா கடை இருக்குது, மந்தைக்கு கடை இருக்குது.
நாளைக்கு வருவீங்களா?
ஆமாம். ஆ
இவங்க இவங்க தோது இருக்கா?
நாளைக்கு வருவீங்களா?
இன்னைக்குன்னா நீ வந்து இப்போ வந்தா வச்சுக்க, நீ சத்தியமாக நீ நீ செருப்பே அடி விட்டுருப்ப. ஓனர் கரெக்டாக எனக்கு வந்துட்டார். நான் எதிர்பார்க்கவே இல்லை.
ஏன்னா சூப்பர்வைசரும் அவரு கொய்து போயிட்டாரு ரூமுகளுக்கு.
லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணுங்க.
நான் வந்து இங்கே நான் தான் எடுக்கிறேன். நம்ம ஊரமாக நாங்கள் இங்கே வாங்கிட்டு சாமான் வாங்கி இல்லை.
ஏய், எங்கே போனேன்?
ஆ
கரெக்டாக பத்து ப பன்னெண்டு மணிக்கு எங்கே போனேன்?
ஆ நானா நான் இங்கே தான் பொழுதைக்கு இருந்தேன்.
ம். ஏய், வந்து ரெண்டு பேரும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. மூணு மணிக்கு வந்தேன்.
ஏன் அவங்க சாப்பிட விட்டு அவங்க சா அவங்க ரெண்டரைக்கு தான் சாப்பிடு ரெண்டு மணிக்கு தான் சாப்பிட்றாங்க. நான் ஆட்டோ ஏறி போகிறேன், வீட்டுக்கு போகிறேன்.
இல்லையே, மூணு மணிக்கு ரெண்டே முக்காலுக்குள்ள பாத்திரத்தை கழுவிட்டு இருக்கேன் இருக்கேன்.
ஆமாம், அப்போ ரெண்டே முக்காலுக்கு அப்புறம் என்ன சாப்பாடுக்கு ரெண்டு மணிக்கு எழுந்தி உட்காந்தாங்க. ஆனால் நீங்கள் சாப்பிடுங்கன்னா நான்
வாங்க, வணக்கம்.
முக்கால்
லைவ்ல
போகிறேன் அப்படின்னு.
மணி நேரம் நேரம் சாப்பிட்றேன்.
இருக்கவங்க லைக் பண்ணுங்க.
அவங்க சரி, அவங்க அவங்க மதுரையில் வேலை பார்க்குறவங்களுக்கு நம்ம போய் நான் போய் ஏன் இப்படி இவ்வளோ நேரம் சாப்பிடணும் கேட்க முடியாதுல்ல.
போடுங்க போடுங்க.
அவங்க இஷ்டம், நம்மளுக்கு பேச்சே இல்லை. நான் யாருக்குமே வேலை கொடுத்தாலும்
இந்த விட்டுக்கோம்பா.
வந்தேன், ரெண்டே முக்காலுக்கு வந்தேன்.
அதான்.
நம்ம சூப்பர்வைசர் தான் பரவாயில்ல, மேய்த்திரியும் இல்லை.
வண்டியை உள்ளே திருப்பி விட்டு.
மேய்த்திரி மாமா எனக்கு என்ன அவர் வரல.
கஸ்டமர்.
இவங்க என்ன இப்போ இப்போ நான் திருப்பி டீ குடிக்க உட்காந்துருக்காங்க. அஞ்சரைக்கு நாலு மணிக்கு நாலரை மணி நாலரைக்கு உட்காந்து ஒரு டீ குடிச்சிட்டு இருக்காங்க. நான் எதுவுமே சொல்லலை. நான் ஏன்னா அன்றைக்கி சும்மா நான் நீ தான் மேய்ச்சி சொன்னியானா அப்படின்னு கேட்டாங்க. ஏன்னா இப்போ அஞ்சரைக்கு போயிட்டு வந்து நான் சொன்னேன்னு சொல்லி இவங்க கேட்குறாங்க. இது எதுக்கு எனக்கு தேவையா? மேய்ச்சி சம்பளம் கொடுப்பாரு, நீங்கள் வாத்து பூசினாலும் சரி நீங்கள் உட்காந்து சம்பளம் வாங்கி போனாங்க, எனக்கு தேவையே இல்லைன்ட்டாங்க. நான் வாக்கியம் என்ன அதோட இருந்துக்கிறேன். எதுக்கு இது எதுக்கு நான் மன குறைச்சல் நம்மளும் பண்ணக்கூடாது. தேவையில்லாத நம்ம குறைச்சலாக இருக்கும்.
லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அன்றைக்கி ஆயிரம் ரூபா பார்த்தீங்கன்னா மனுஷன் வந்துட்டு இன்னைக்கு ரொம்ப வச்சுட்டு போயிட்டாங்க.
ம்.
நல்லா போச்சு. நான் அப்போ தான் நினச்சேன் உங்களுக்கு நம்ம போகாத போச்சு.
அண்ணே அண்ணே அண்ணே, இந்த கையை போடுங்க. ஆ சும்மா சாப்பிடுங்க.
வாங்கிக்க வாங்கிக்க.
ஆத்தாடி குடிச்சிருங்க குளிரு.
ஆ என்ன அதை நான் மறந்தா குடி
ஆத்தாடி குடிச்சிருங்க குளிரு.
பூதத்தில் பாவம்
இந்த ஊருக்காரங்க.
அம்மா அவர் கலப்ப வர்றாரு, கலப்ப வர்றாருல பேர் கதிரேசு.
என்ன இந்த ஊருக்காரங்களா டீ குடிக்க மாட்டாங்க?
குடிப்பாரு அப்புறம்.
கதிரேசு அவ அவர் அண்ணன்.
ஐசா.
செந்திங்கல் ஆக்குறாரு கதிரேசு தம்பி ஃபீல் பண்ணிட்டு அவர் நம்ம அவர் அவர் அண்ணன்.
ஆமாம் ஆமாம்.
ஆமாண்ணே, கதிரேசன் அவங்க அண்ணன் தானே.
ஆ
அவருக்கு வீட்டுக்கு வரல, அவரு அங்கே அலாட்டு.
ஆ அவர் அங்கே ஆளாது வர முடியாது, அங்கே ஆளுது.
அவரு அங்கேயே சாயங்காலம் ஆக காலையில் ஆகலை போக.
ஆமாம் ஆ ஆமாம் ஆமாம், அவர் அதுதான் அவர் கல்யாணம் கல்யாணம் ம்
எனக்கு நான் போனா போகிறேன், எனக்கு எனக்கு தெரியும் அவரை.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் லைவை முடிச்சுக்கிறேன்.
தெரியும்.
தலை வலிக்குது.
ரொம்ப நாளாக இருக்கார் அவர் இந்த ஃபீல்டில் இருக்கார்.
ரொம்ப நாளாக ரொம்ப நாளாக கல்யாணம் பண்ணல, வேணாம்ட்டாரு, வேணாம் வேணாம்ட்டாரு.
இன்னுமே பண்ணலையே, கல்யாணம் பண்ணல அவர், கல்யாணம் பண்ணல.
போடா கண்ணா, என்ன போய் கல்யாணம் பண்ணி யாரை கல்யாணம் பண்ணுறது, போடா வேணாம்டா, அவ்வளோதானே நான் சாப்பிட்ற என்ன தான் கல்யாணம் பண்ணுறா அப்படின்ட்டான். ஆமாம், நீ குடி பல்லு பூரா போயிடுச்சு, நீ குடிச்சிட்டே இரு அப்படின்னு சிரிக்கிறாரு கிடந்து.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் லைவை முடிச்சுக்கிறேன். ஒம்பது மணிக்கு லைவில் வரேன். பாய்.
நானே போவேன். நான் சிலப்பண்டிக்கார் வாட்ச்மேன் இருக்காப்புல, அந்த நாளும் உட்காந்து ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஏதோ வேலை பார்த்து ஊரை பக்கத்தே வாரம்.